மலையா மலையழகா மாமரங்க உண்டு பண்ணி.
கருப்பசாமி, நீங்க சொன்ன சொன்ன மாதிரி வாக்கு மாறாம போயிட்டு இருந்துச்சு சாமி. இப்போ 2-3 வருஷமாவே ஒன்றும் பிரச்சனை இல்லை சாமி. இப்போ ஒரு மாசமா வீட்டில் இருக்கிறேன் சாமி. எனக்கு ஒன்றும் விளக்கம் போடல சாமி. புரியுதா? அப்படி பழையபடி திருப்பி வந்து வேலை இல்லை சாமி. வேலை நல்லா வந்துகிட்டு இருந்துச்சு சாமி. காலையில கண்ணு முழிச்சேன்னா அட்வான்ஸ் வாங்கணும் சாமி. அப்படி வந்துகிட்டு இருந்தது, வேலையும் போயிட்டு இருந்தது. மாற்றி மாற்றி வந்தால் எல்லாம் ஒட்டுக்கா வருது சாமி, இல்லைன்னா ஒதுங்கி நிற்கிது சாமி. என்ன பண்ணுறது தெரியல சாமி. அக்கௌண்ட் பேலன்ஸ் எதுவும் ஒன்றும் பண்ண முடியல. வாங்கின வட்டி இடத்துல வட்டி கட்ட முடியல. எல்லாம் இதாக இருக்குது சாமி. இருந்தாலும் உங்க மேல எனக்கு நம்பிக்கை வந்து குறையல சாமி. நான் எனக்கு வருமானம் வந்தாலும் வரலனாலும் உங்களுக்கு செஞ்சுக்கிட்டு தான் சாமி இருப்பேன், செய்யாம இருக்க மாட்டேன். ஆனா கொஞ்சம் எனக்கு மனசு வருத்தமா இருக்கு சாமி. மனசு வருத்தத்தோட தான் சாமி இன்னைக்கு நான் வந்தேன். கொஞ்சம் இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க சாமி. எப்படி வேலை வர வச்சு கொடுங்க, புரியுதா? அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒன்றும் இந்த பிள்ளைக்கு வந்து பாத்தீங்கன்னா நேர காலங்கள் டைமும் இப்போ சரியில்லை, புரியுதா? எல்லாமே உச்சக்கட்டத்தில் இருக்குது. உன்னோட இது சேர்ந்தவங்களுக்கு யாருக்குமே வந்து இந்த பொழப்பே ஓடாது. உனக்கு ஓட வச்சது நான் தான் ஓட வச்சுட்டு இருக்கேன், புரியுதா? அதை நான் கிளியர் பண்ணிக்கிறேன். இன்னும் ஒரு 12 நாள், புரியுதா? 12 நாளைக்கு அப்புறம் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா திருப்பி வந்து எல்லாமே மூவ் ஆகும். திருப்பி 1.25 லட்சத்துக்கு அட்வான்ஸ் இது பண்ணி விட்டு வேலை இது பண்ணிட்டு இதுக்கு மேல வேலை இருக்கு, புரியுதா?
இந்த கருப்பு ஆபத்துக்கு துணையா இருப்பான், உன்னை கைவிட மாட்டான்.